ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க எக் ஃப்ரைட் ரைஸ் செய்யலாம். நாங்கள் நார்மல் அமெரிக்கன் பொன்னி அரிசி தாங்க எடுத்திருக்கோம். உங்களுக்கு என்ன அரிசி தேவையோ நீங்கள் எடுத்துக்கலாம். பாஸ்மதியில் கூட சாதம் வடித்து நீங்கள் செஞ்சுக்கலாங்க. வாங்க பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு வாணல் வச்சுருக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்குங்க, உங்களுக்கு தேவைக்கு அளவு சேர்த்துக்குங்க. வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயம், அதையும் சேர்த்துக்கலாம். அதில் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு வெஜிடபிள்ஸ்லாம் உங்களுக்கு என்னென்ன காய் தேவையோ அதெல்லாம் சேர்த்துக்குங்க. பீன்ஸு, கேரட்டு, குடமிளகாய், கோஸு எடுத்துருக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் சேர்த்துக்குங்க. பீன்ஸு எண்ணெயில் நல்லா வதங்கட்டும், சேர்த்துக்குங்க. நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கி வேகிற வர அதை நல்லா வதக்கி விடுங்க. கேரட் வந்து சீவி வச்சுக்குங்க. பீன்ஸ் மட்டும் குட்டி குட்டியாக அரிஞ்சிக்குங்க. கோஸையும் சீவிக்குங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். பீன்ஸ் மட்டும் நல்லா வெந்தால் போதுங்க. கேரட்டு, குடமிளகாய் அதெல்லாம் லைட்டாக வெந்தாலே போதும். பாதி வேக்காடு இருந்தால் போதும். குடமிளகாய் சேர்த்துக்கிறேன், க்ரீன் கலர். நீங்கள் என்னென்ன கலர் இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க, உங்கள் இஷ்டம்தான். நான் வதக்கி விட்டுட்டு கோஸு கோஸு சீவி வச்சு எடுத்துக்கலாங்க. அதையும் சேர்த்துக்குங்க. இதெல்லாம் கொஞ்சம் பாதி வேக்காடு இருந்தாலே போதும், நல்லாயிருக்கும். ஃபுல்லாக வெந்துட்டால் நல்லா இருக்காதுங்க. இப்படி பாதி வேக்காடு அந்த டைமில் எடுத்துக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கேரட் எடுத்துக்குங்க, சீவி வச்சுருக்கேன், அதையும் எடுத்துக்கலாங்க. கேரட் கொஞ்சம் சேர்த்தா போதும். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. முட்டை வந்து நான் நாலு முட்டை வந்து பவுலில் ஊற்றி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். காய் கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கிட்டு முட்டையை நல்லா கலக்கி விடுங்க. கொஞ்சம் முட்டை வெந்தவுடனே எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா முட்டையை கலக்கி விடுங்க, நல்லா வேகட்டும். நீங்கள் முட்டை இந்த காய் சேர்க்கும் போதே உப்பு போட்டுக்குங்க. நான் அந்த டைமில் உப்பு போடலைங்க, நான் சாதத்தில் உப்பு போட்டிருக்கேன். அதனால் நான் கொஞ்சம் சாதம் சேர்க்கும் போது தான் உப்பு சேர்த்துருக்கேன். இது கூட நீங்கள் உப்பு போட்டு நல்லா கலக்கிக்கிங்க. நல்லா வெந்து வந்துட்டோன்னே இதுமாரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நாங்கள் சாதம் வடித்து ஆற வச்சுருக்கோம். ஆற வச்சு எடுத்து தான் நம்ம அதில் போடணும், இல்லைன்னா குழஞ்ச மாதிரி ஆகிடும். அமெரிக்கன் பொன்னி அரிசி வடித்து ஆற வச்சு வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கி விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, நல்லா சேர்ந்து. மசாலா ஐட்டம் ரெடியாக எடுத்து கையில் வச்சுக்குங்க. என்னென்ன மசாலா போடலாம்னா கரம் மசாலா போடலாம், சிக்கன் தூள் போடலாம், காரத்தூள் போடலாம். நான் இப்போ வந்து வெறும் கரம் மசாலாவும் சிக்கன் தூள் மட்டும், சிக்கன் தூளும் கரம் மசாலாவும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். காரத்தூள் இந்த மூணுத்தையும் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டு நல்லா கலந்து விடுங்க.
சாதத்துலேயே உப்பு போட்டு வடிச்சிட்டேன். கரம் மசாலா, சிக்கன் தூள், மிளகாய்த்தூள், கார மிளகாய்த்தூள் கலந்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா நல்லாயிருக்குங்க. வீட்டிலையே செஞ்சு கொடுங்க. வெளியே ஹோட்டலில் போய் வாங்கினா சாஸ்லாம் ஊற்றுவாங்க. அதெல்லாம் இல்லாமல் அஜினோமோட்டோ போடுவாங்க. அதெல்லாம் இல்லாமல் நம்மளே வீட்டில் செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். சூப்பராக சாப்பிடுவாங்க. பிரியாணிக்கே டஃப் கொடுக்குற அளவு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இதுவே உங்கள் வீட்டில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருந்தால் கூட அதில் கலந்துக்கலாம். மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். மிளகுத்தூள் போட்டு நல்லா கலந்து விடுங்க. அப்படியே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருந்தால் அதையும் அந்தமாரி மிக்ஸ் பண்ணி அதிலே கலந்தால் சிக்கன் ரைஸ் சொல்லுவாங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். புதினா போட்டுக்கிறேங்க. புதினா, கொத்தமல்லி. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் புதினா போடலாம், இல்லை கொத்தமல்லி மட்டும் போட்டுக்கோங்க. ஓகே, ரெடி ஆகிடுச்சிங்க. ஒரு முறை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் பண்ணிவிடுங்க. ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள். ஃபுல் வீடியோவும் பார்த்துட்டு சமைச்சிட்டு டேஸ்ட்டு சொல்லுங்கள்.